வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றான silapathikaram என்ற காப்பியத்திலிருந்து kolaikkalakkathai அப்படிங்கிற பகுதியை பார்க்க போகிறோம். சிலப்பதிகார காப்பியம் இளங்கோவடிகளால் எழுதப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இதில் நாம் பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா 16வது காதையாக இருக்கக்கூடிய kolaikkalakkathai அப்படிங்கிறது தான். சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய 30 காதைகளில் இந்த காதை 16வது காதை மதுரை காண்டத்தில் அமைஞ்சிருக்கு. சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம்னு 3 பகுதிகள் உண்டு. அதில் மதுரை காண்டத்தில் தான் இந்த kolaikkalakkathai அமைஞ்சிருக்குது. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, கோவலனும் கண்ணகியும் புகார் நகரத்தை விட்டுட்டு மதுரைக்கு நடந்து வர்றாங்க. வழியில் கவுந்தியடிகள் அப்படிங்கிற பெயர் இருக்கக்கூடிய ஒரு சமண சமய பெண் துறவியை சந்திக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கோவலன்கிட்ட கேட்குறாங்க, உனக்கு மதுரையில் யாரையாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, யாரையும் தெரியாது அப்படின்னு சொன்னப்போ, மாதரி அப்படிங்கிற ஒரு ஆயர்குல பெண் தெரியும். அவங்க இருக்கக்கூடிய பகுதியில் அந்த பெண்ணிடத்துல உங்கள் 2 பேர்த்தையும் நான் தங்க வைக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் அங்கேருந்து ஏதாவது தொழில் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையை கவுந்தியடிகள் வழங்குறாங்க. அதன் அடிப்படையில் மதுரையில் புறஞ்சேரியில் இருக்கக்கூடிய அந்த ஆயர்பாடி, அந்த ஆடு மாடுகள்லாம் மேய்ப்பாங்க இல்லையா, அந்த மக்கள் வாழக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மாதரி அப்படிங்கிற பெண்ணிடத்துல கவுந்தியடிகள் கோவலனையும் கண்ணகியையும் ஒப்படைக்கிறாங்க. அந்த மாதரிக்கு ஐயை அப்படிங்கிற ஒரு பெண்ணும் உண்டு. அப்போது அந்த மாதரி என்ன பண்ணுறான்னா, அந்த கோவலனையும் கண்ணகியையும் ஒரு தனி வீட்டில் தங்க வச்சு அவங்கள பார்த்துக்கிறா. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பார்த்துக்கிறா. அப்போ என்னென்ன சம்பவமெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதான் kolaikkalakkathai. இந்த பகுதி எப்படி தொடங்குதுன்னா, அரும்பெறல் பாவையை அடைக்கலம் பெற்ற இரும்பேர் உவகையின் இடைக்குளம் மடந்தை என்பதாக தொடங்கி மொத்தம் 217 வரிகளில் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் ஒரு 4 வரியில் ஒரு வெண்பாவும் அமைஞ்சிருக்கு. இப்போது இந்த கொலைக்களக்காதையில் இருக்கக்கூடிய செய்திகள் என்னென்னு பார்க்கலாம். கண்ணகியும் கோவலனும் ஒரு தனி மனையில் இருத்தல், ஒரு தனி வீட்டில் இருக்கிறாங்க. பாருங்களேன், பெறுதற்கரிய பாவை, எங்கேயுமே இப்படி ஒரு பெண்ணே கிடைக்க மாட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான கண்ணகியை அடைக்கலமாக பெற்றவள் ஆயர்குல மாதிரி, ஆயர்குலத்தை சேர்ந்த மாதிரி தன் பாதுகாப்பில் வச்சுக்கிறா. அது அவள் வந்து யார் அப்படின்னு பார்த்தா, அந்த மாதிரி இந்த மோர் இருக்கும் இல்லையா, அந்த மோர் விற்று வாழக்கூடியவள். ஆயர்கள் வாழக்கூடிய அந்த பகுதியில் கண்ணகியையும் கோவலனையும் மாதிரி தங்க வைக்கலை. ஒரு செம்மண் பூசப்பட்ட ஒரு அழகான ஒரு பந்தலை கொண்ட ஒரு அழகான சின்ன வீட்டில் தங்க வைக்கிறா. அவங்க பகுதியில் அவங்க அவங்க இந்த இவங்க 2 பேரும் பார்த்தா கொஞ்சம் வசதியானவங்களா தெரியுறாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய வீடுகள்லேயே ஒரு சிறந்த வீடாக பார்த்து அந்த இடத்துல இந்த மாதிரி தங்க வைக்கிறா. அது மட்டும் இல்லாமல் கண்ணகியை அங்கே ஒரு புது நீரில், நல்லா புது தண்ணி வரும் இல்லையா, அந்த இடத்துல குளிக்க வைக்கிறா அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி என்ன சொல்கிறா தெரியுமா? இந்த மதுரை நகரில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருக்குமே பொன்னாலான அணிகலன்கள் போட்டால் தான் அழகாக இருப்பாங்க. ஆனால் உனக்கு எந்த விதமான ஒரு செயற்கை அழகும் செய்யாமையே நீ ரொம்ப அழகாக இருக்கிறியே அப்படின்னு சொல்லி அந்த கண்ணகியை பார்த்து சொல்கிறா இந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இந்த என்னுடைய மகள் இருக்கிறாள் ஐயை, இந்த ஐயை வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கலாம், வந்த வழியில் எந்த தீங்கும் நேராமல் குற்றம் சிறிதுமில்லாத இந்த இடத்துல கவுந்தியடிகள் வந்து சேர்த்துருக்குறாங்க, இனிமேல் உன்னுடைய கணவருக்கு எந்த கவலையும் வேண்டாம் அப்படின்லாம் சொல்லி கண்ணகிக்கு அந்த மாதிரி வந்து ஆறுதல் சொல்கிறா. அதுக்கப்புறம் அந்த மாதிரி என்ன பண்ணுறான்னா, அந்த இடைக்குல பெண்கள் அப்படின்னா அந்த ஆடு மாடு மேய்க்கக்கூடிய அந்த சமூகத்தை சார்ந்த பெண்கள்கிட்ட போய் கோவலன் வந்து இரவு நேரத்தில் சாப்பிடாதவன், இரவு நேரத்தில் எப்பவுமே சாப்பிட மாட்டானாம், அப்படிப்பட்ட சாவக நோன்பினர்னு சொல்கிறாங்க. அதாவது சமண சமயத்தில் ஒரு இந்த மாதிரி இரவு நேரத்தில் சாப்பிடாத மாதிரி ஒரு நெறி இருக்குது. அதனால் கண்ணகி வந்து தன்னுடைய நாத்தி முறைனா கணவனுக்கு தங்கச்சி நாத்தனார்னு சொல்ல இல்லையா, அந்த முறையுடைய ஐயோட சேர்ந்து பகல் நேரத்தில் சமைத்திருக்க வேண்டிய நல்ல பாத்திரங்களை நேரம் கடத்தாமல் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போது அந்த மாதிரி என்ன பண்ணுறான்னா, கண்ணகியும் கோவலனையும் ஒரு தனி கூடத்தின வச்சாச்சு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட சொல்லி இவங்களுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான பொருள், வேறு என்னென்ன காய்கறிகள் தேவையோ அதையெல்லாம் கொண்டு வந்து கொடுங்க, என்னுடைய மகள் கண்ணகிக்கு நாத்தனார் மாதிரி, அதாவது கோவலனுக்கு தங்கை மாதிரி, அவளும் எல்லா உதவியும் செய்வா அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. ஆயர்குல பெண்கள் எல்லாருமே மாதிரி சொன்ன மாதிரியே சமையல் பாத்திரங்கள், அதுக்கப்புறம் பூக்காமலேயே காக்கக்கூடிய அந்த பலாக்காய், அதுக்கப்புறம் வளைந்த வெள்ளரிக்காய், அப்புறம் மாதுளங்காயினுடைய இளங்காய், மாம்பழம், வாழைப்பழம், அப்புறம் செந்நெல் அரிசி, இதோட பால், நெய், மோர், இதையெல்லாம் கொண்டு வந்து திரண்ட வளையல்களை அணிந்துள்ள நங்கையே இவற்றை கொள்வீராக அப்படின்னு அந்த ஆயர்பாடியில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த கண்ணகி கோவலன் அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு சமைக்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவையோ அதையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போது அவங்க கொண்டு வந்து கொடுத்த பொருள் எல்லாம் வச்சு கண்ணகி வந்து சமையல் செய்கிறான். அந்த இடைச்சர்கள் கொடுத்த அந்த காய்கறிகளை அரிவாள் மனையில் அரியிறா. அருகாமனை வச்சிருப்போம் இல்லையா, அவளுடைய மெல்லிய விரல்கள் அப்படியே செவந்து போச்சான். ஏன்னா அவளுக்கு இந்த மாதிரி எல்லாம் வேலை செஞ்ச பழக்கம் இல்லை. அழகான முகம் வியர்த்து போச்சு, அவளுடைய கண்கள் செவந்து போச்சு. அப்புறம் அந்த அரிஞ்சதையெல்லாம் எடுத்து கொண்டு போய் சமையல் அறைக்குள்ளே போகிறா. அந்த வைக்கோலால் அடுப்புக்கு தீ மூட்டுறா. ஐயையோட சேர்ந்து அந்த மாதிரியோட மகள் இருப்பா இல்லையா ஐயை, அந்த மாதிரியின் மகள் ஐயையோட சேர்ந்து தன்னுடைய கைப்பக்கத்து பக்குவத்துக்கு ஏற்ற அளவில் கணவனுக்கு வேண்டியதையெல்லாம் சமைக்கிறா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா, அப்படின்னு பார்க்குறப்போ கணவனுக்கு வந்து உணவு பரிமாறுறா. அந்த பனைமரத்தோட ஓலை இருக்கும் இல்லையா, அந்த நல்லா தடுக்கு, அதில் வந்து கோவலன் வந்து அமர்ந்திருக்கிறான். கண்ணகி என்ன பண்ணுறான்னா ஒரு மண் களத்தில் தண்ணி கொண்டு வந்து வச்சு அந்த கணவனுடைய பாதங்களை கழுவி விடுறா. அதுக்கப்புறம் இலை போடக்கூடிய இடத்துல தண்ணி தெளித்து அந்த தரையை அப்படியே மெழுகி விடுறா. அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, மயக்கமாக இருந்த அந்த பூமாதேவியை தெளிய வச்ச மாதிரி இருந்துச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த தண்ணியை நிலத்துல தண்ணி ஊற்றி அந்த நிலத்தை மெழுகிறத சாப்பிட்றதுக்கு முன்னாடி அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமாவது எடுத்துக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, அந்த நிலமடந்தையாகியவள், அதாவது நிலமடந்தைனா பூமாதேவி, மடந்தைனா பெண் அர்த்தம். கண்ணகிக்கும் கோவலனுக்கும் பின்னால் நேரம் இருக்கக்கூடிய துன்பத்தை நினச்சி மயக்கம் அடைஞ்சிட்டாலாம் கண்ணகி வந்து அந்த மயக்கத்தை தெளிவிச்சா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கருத்தில் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இலை போடுறதுக்கு முன்னாடி தண்ணி தெளிக்கிறது இருக்கும் இல்லையா, அது வந்து பூமாதேவியை மயக்கத்திலிருந்து எழுப்பி விட்ட மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, கண்ணகிக்கும் கோவலனுக்கும் ஏற்பட போகிற அந்த கஷ்டத்தை நினச்சி பூமாதேவி மயக்கம் அடைஞ்சிட்டா, அதுக்காக கண்ணகி எழுப்பி விட்டா அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வாழை குருத்தை அரிஞ்சிட்டு வந்து அதில் சாப்பாடை போட்டு அடிகளே அமுதம் உண்ணுங்கள், சாப்பாடு சாப்பிடுங்க அப்படின்னு கண்ணகி வேண்டிக்கிறா. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். அரசனுக்கு அடுத்த நிலையில் சொல்லப்படக்கூடியவங்க தான் வணிகர்கள்னு சொல்லுவாங்க. அந்த வணிகர் சமூகத்தை சார்ந்தவன் தான் இந்த கோவலன். அப்போ அந்த கோவலன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்களுக்குன்னு சில கடமைகள் இருக்கும் இல்லையா, எப்படி சாப்பிடணும், ஒரு சாப்பிட்றப்ப எப்படியெல்லாம் அந்த வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் அவன் வந்து சாப்பிட்றான். அப்போ உணவு உண்ணக்கூடிய அந்த கோவலனையும் உணவை பரிமாறக்கூடிய அந்த கண்ணகியும் பார்த்து, இந்த மதுரையில் ஆயர்பாடியில் இன்னைக்கு இந்த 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 கோவலன் சாப்பிட்றது யார் மாதிரி இருக்குன்னா கண்ணன் மாதிரி இருக்குது, அதை பரிமாறக்கூடிய இவள் வந்து நம்முடைய குலத்தில் தோன்றிய நப்பின்னை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐயையும் மாதிரியும் பெருமையாக பார்க்குறாங்க. அதாவது ஆயர்பாடியில் கண்ணன், அப்புறம் கண்ணனுடைய மாமன் மகள் நப்பின்னை எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்போ அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்த மாதிரி இருக்குது இந்த கோவலனையும் கண்ணகியும் பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க தெய்வம் தானே அது, ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடிய தெய்வங்கள் தான், தெய்வம் தான் கண்ணன், அந்த நப்பின்னை. அப்போ அவங்கள பார்த்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு மாதிரியும் ஐயையும் ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. எப்போ கோவலன் சாப்பிடும்போது அந்த கோவலனுக்கு கண்ணகி உணவு பரிமாறும்போது அந்த காட்சியை பார்த்து அப்படி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்ச உடனே கண்ணகி என்ன பண்ணுறான்னா கணவனுக்கு வெத்தலை பாக்கு எடுத்து கொடுக்குறா. அப்புறம் அவளை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு நல்லா ஊசி மாதிரி குத்தக்கூடிய அந்த பருக்கை கற்கள் நிறைந்த காட்டு வழியில் உன்னுடைய மென்மையான பாதங்கள் எப்படித்தான் நடந்துச்சோ, என்னுடைய பெற்றோர்கள் என்ன துயரம் அடைந்தாங்களோ, என்னுடைய உள்ளம் வந்து வருந்தி இருக்கிறனால நடந்த மாயமா இல்லை தீவினை பயனா, நான் வந்து தேவையில்லாதவங்களோட சேர்ந்து நிறைய இழந்தாச்சு, இனிமேல் எனக்கு நல்ல கதி கிடைக்குமா, என்னுடைய பெற்றோருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை எல்லாம் நான் செய்யாமல் விட்டுட்டேன், இள வயதிலேயே அறிவோடு இருக்கக்கூடிய உனக்கு துன்பம் பண்ணேன், ஊரை விட்டு உன்னோட புறப்படுவது தப்புன்னு கூட நீ நினைக்கல, மதுரை செல்வம் புறப்படுன்னு சொன்ன உடனே புறப்பட்டுட்டியே, எவ்வளோ பெரிய செயலை செஞ்சிருக்கிற அப்படின்னு ஒரு விதமாக ஆற்றாமையோட கோவலன் என்ன பண்ணுறான்னா கண்ணகி கிட்ட பேசுகிறா. உடனே கணவன் இப்படி கஷ்டப்பட்டு பேசுகிறான்னு சொல்லிட்டு, ஐயனே, அறம் செய்யக்கூடியவங்களுக்கு என்னால் சாப்பாடு போட முடியல. ஏன்னா கணவன் இல்லைன்னா, கணவன் இல்லாத காலகட்டத்தில் யாரும் வீட்டுக்கு வந்தால் சாப்பிடக்கூட மாட்டாங்க. அப்போது அந்த அறநெறியாளருக்கு உணவளிக்க முடியலை, அந்தணர்களுக்கு உதவி செய்ய முடியல, துறவியரை கண்டா அவங்களுக்கு பணிவிடை செய்ய முடியல, வீட்டுக்கு வர்ற விருந்தினரை வரவேற்று அந்த இல்லற கடமைகளை எல்லாம் செய்ய முடியல. அதனால் நான் ரொம்பவுமே கஷ்டப்பட்டது உண்மைதான். என்னை வந்து உங்களுடைய அம்மாவும் அப்பாவும் அப்பப்போ வந்து பார்த்துக்குவாங்க. அவங்க முன்னாடி நான் வந்து சிரிக்கிற மாதிரியே நடிப்பேன், அவங்களும் அதை புரிஞ்சுக்குவாங்க, எல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த கண்ணகி என்ன பண்ணுறான்னா சமாதானப்படுத்துகிறான். கண்ணகி கோவலனை சமாதானப்படுத்துகிறான். உடனே கோவலன் மறுபடியும் பேசுகிறான் கண்ணகியை பார்த்துட்டு, குடியின் முதல் உறவாகிய உன்னுடைய பெற்றோரை விட்டுட்டு, உடனிருந்த உனக்கு சேவை பண்ணக்கூடிய பெண்களை விட்டுட்டு, பணியாளர்களை விட்டுட்டு எங்கூட வந்திருக்கிற நீ வந்து இப்படி இருக்கிறது என்னுடைய துன்பத்தை நீக்கின மாதிரி இருக்குது. பொன் போன்றவளே, நாணம் வெட்கம் நிறைந்த பெண்ணே, கற்பினுடைய கொழுந்தே, அழகான செல்வியே, உன்னுடைய சிலம்புல ஒன்றை கொடு, நான் கொண்டு போய் இதை விற்றுட்டு வர்றேன், அது வரைக்கும் நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணகியை கட்டி தழுவிக்கிறான். அதுக்கப்புறம் அவளுக்கு ரொம்ப கஷ்டம் அவனுக்கு. ஏன்னா எப்போவுமே தோழிகளோடு இருக்கக்கூடியவள் இன்னைக்கு தோழியெல்லாம் யாருமே இல்லை. அதனால் வந்து அவள் விட்டு போட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு போகிறான். அவள் அருகே தோழி முதலியோர் யாரும் இல்லாத தனிமையை கண்டு அந்த இடத்துல உள்ளம் கொதிக்கிறான். அதனால் அவள் வந்து இவனுக்கு கண்ணீர் வருது. அதனால் வருந்துவாளோ அப்படின்னு அடக்கிக்கிட்டான். பசுக்கள் நிறைந்த அந்த ஆயர்பாடி வீடுகளை எல்லாம் கடந்து அந்த தளர்ந்த நடையோட போகிறான். கொஞ்சம் ஒரு சோகமாக தான் போகிறான், கண்ணகி விட்டு பிரிஞ்சு போகிறான். அப்படி போகும்போது எதிரில் பார்த்தீங்கன்னா ஒரு காளை ஒன்று வருது. அந்த திமிழுடைய காளை அது அப்படி பாயறதுக்கு வருது. அது வந்து ஒரு கெட்ட சகுனம். ஆனால் கோவலனுக்கு அது புரியலை. ஏன்னா கோவலன் வந்து வணிகன் இல்லையா, அந்த அவனுக்கு தெரியாது. ஏன்னா இதே அந்த ஆடு மாடு மேய்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும் இது வந்து ஒரு கெட்ட சகுனம்னு. ஆனால் கோவலனுக்கு அது ஒன்றும் புரியலை. அந்த மாட்டுக்கிட்டேருந்து தப்பிச்சிட்டான். அந்த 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 காளை கிட்டேருந்து தப்பிச்சுட்டு அவன் அந்த ஆயர் பாடியை கடந்து அப்படியே அந்த கடை வீதிக்குள்ளே போகிறான். அங்கே போகும்போது பொற்கொள்ளங்கிட்ட கொண்டு போய் அந்த சிலம்பை காட்டுறான். அப்போ சிலம்பை காட்டும்போது பொற்கொள்ளன் என்ன சொல்கிறான்னா, இந்த சிலம்பு வந்து நல்லா மதிப்புடையது, இதுக்குள்ளே வந்து மணிகள் இருக்குது, இதையெல்லாம் பார்த்துட்டு ஏற்கனவே நம்ம சிலம்பியுடைய ஏற்கனவே நம்ம அரசியுடைய சிலம்பை வந்து திருடி வச்சுருக்கோம். அப்போது அது எங்கே அப்படின்னு கேட்டால் ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போ இந்த சிலம்பை நம்ம காட்டிடலாம் அரசங்கிட்ட. அதே சமயம் கோவலனை நம்ம திருடன்னு சொல்லி நம்ம பிடிச்சி கொடுத்துட்டோம்னா நாம் திருடி வச்சிருக்கக்கூடிய அரசினுடைய சிலம்பை ஒப்படைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு நினப்போட என்ன பண்ணுறான்னா, நேராக இங்கேயே உட்காரு அப்படின்னு சொல்லி போட்டு அரசன்கிட்ட போய் சொல்லி கொடுத்துட்றான். அப்போ இதே நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, ஏற்கனவே அந்த அரசி கொஞ்சம் கோபமாக இருக்கிறா. என்ன காரணம்னா, அரசன் வந்து அங்கே நடனமாடக்கூடிய பெண்களை பார்த்துட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்ததுனால அந்த அரசி கோப்பெருந்தேவி கோவப்பட்டு அந்த புறத்துக்கு போயிட்டா. அப்போ இந்த சூழலில் இந்த பொற்கொல்லன் வந்து இந்த மாதிரி அரசியினுடைய காணாமல் போன சிலம்பை திருடின கள்வனை பிடிச்சி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அவனை கொன்று சிலம்பு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த அரசன் சொல்லிடுறான். அவனை கொன்று கொண்டு வா, அது கூட சொல்லுவாங்க, நாக்கு தவறிடுச்சு, அவனை கொண்டு சிலம்பு கொண்டு வா அப்படிங்கிறதுக்கு பதிலாக அவனை கொன்று சிலம்பு கொண்டு வான்னு சொல்லிட்டதாக கூட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவனை போய் கைது பண்ணி அவனை கொலை பண்ணிருங்கிற மாதிரி சொன்ன உடனே பொற்கொல்லன் ஓடி வர்றான். அங்கே இருக்கக்கூடிய சில பேர்கிட்ட சொல்கிறான், அந்த கொல்லக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்ககிட்ட சொல்லி கோவலனை வெட்ட சொல்லும்போது அப்போ அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, இவனை பார்த்தா கள்வன் மாதிரியே தெரியலையே, நல்லவ மாதிரியே தெரியறானே அப்படிங்கும்போது அப்போ அந்த பொற்கொல்லன் சொல்கிறான், உங்களுக்கு வந்து இந்த களவு நூல் பற்றி தெரியுமா? அந்த திருட்டு வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு நிறைய மந்திர தந்திரம் தெரியும், தெய்வம், மருந்து, நிமித்தம், மந்திரம், இந்த மாதிரி எட்டு விதமான சூழ்நிலைகள் தெரியும். அவங்க நம்மளவே மயக்கிடுவாங்க, நம்மளவே ஏமாத்திடுவாங்க, இவனை பார்க்கறதுக்கு நல்ல மாதிரி தான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சம்பவங்களை மேற்கோள் காட்டி சொல்கிறான். அப்போ அங்கேருந்து அந்த கொலை பண்ணக்கூடிய ஒருத்தனும் அந்த வெட்டக்கூடிய தொழில் செய்யக்கூடிய ஒருத்தனும் ஆமாம் ஆமாம் இந்த மாதிரி ஏற்கனவே வேற ஒரு இடத்துல கூட நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கோவலனை கூட்டிகிட்டு போய் அவனை வந்து வாளால் வெட்டி என்ன பண்ணிடுறாங்க, அவனை வந்து கொலை பண்ணிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பகுதி முடியுது. அதான் கொலைக்களம். அதாவது ஒரு களத்தில் கொண்டு போய் ஒரு இடத்துல கொண்டு போய் கோவலனை கொலை செஞ்சிடுறாங்க. இதனால் என்னாச்சு, அந்த மன்னனுடைய செங்கோல் வளைய ஆரம்பிச்சது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கோவலனுடைய இறப்பு தான். அது மட்டும் இல்லாமல் கோவலனுக்கு ஏன் இப்படி நடந்துச்சுன்னா, அவன் வந்து போன பிறவியில் செய்த தீவினை, போன பிறவியில் செய்த தப்பு தான் இந்த பிறவியில் எந்த தப்பும் பண்ணாத கோவலனுடைய இறப்புக்கு காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்வதாக இந்த kolaikkalakkathai முடியுது. அதில் வெண்பால் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முன் செய்த தீவினையினுடைய பயனால் இன்னைக்கு வரைக்கும் வளையாத பாண்டியனுடைய செங்கோல் வளைந்தது கண்ணகியினுடைய கணவன் கோவலன் காரணமாக வளைந்தது. எனவே உலகத்தில் இருக்கிறவங்களே, நீங்கள் இந்த உலகத்தில் என்ன செஞ்சாலும் சரி அதை வந்து நல்வினையே செய்யுங்க, அது திரும்பி வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி அந்த வெண்பா முடியுது. இதுதான் kolaikkalakkathai. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். அதாவது கோவலனும் கண்ணகியும் மதுரை வந்து தங்கியிருக்கக்கூடிய சூழலில் கோவலன் போய் சிலம்ப வைக்க போகிற சூழலில் கள்வன்னு குற்றம் சாட்டப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவத்தை சொல்லக்கூடியதான் இந்த kolaikkalakkathai. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.